தமிழக வெற்றி கழகம் தளபதி அண்ணன் விஜய் அவர்கள் தலைமையில மாபெரும் கண்டன போராட்டம் தமிழ்நாடு வரலாறு காணாத போராட்டமா இருக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னா, தம்பி அஜித்குமார் அவர்கள் கொடூரமான முறையில அடித்து படுகொலை செய்யப்பட்டாரு. இது வந்து ஒரு சமூக நீதிக்கு எதிரானது. சமூக நீதி நீதி என்று பேசக்கூடிய திமுக ஆளக்கூடிய ஆட்சியில இது நடந்திருக்கு. தொடர்ந்து இந்த 4 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா 24 பேர் இதே மாதிரி காவல்துறையினரால வந்து அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது இந்த தாக்குதல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரண பாட்டாளி வர்க்க மக்கள், சாதாரண மக்கள் மீது தான் நடத்தப்பட்டிருக்கு. இது எதுவுமே ஒரு விஐபி மேலேயோ ஒரு பணபலம் பதவி பலம் படைத்த ஒருவர் மீது கூட இப்படி ஒரு தாக்குதல் நடந்ததா வரலாறு இல்லை. அப்போ தொடர்ந்து சாதாரண மக்கள்னா அவங்களுக்கான பாதுகாப்பு தமிழ்நாட்டுல இல்லை. சமூக நீதி சமூக நீதி என்று சொல்லக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து இந்த பாட்டாளி மக்களுக்காக, அடித்தட்டு மக்களுக்காக எதிராக தான் இவங்க வந்து செயல்பட்டு இருக்காங்க. இவர்களை கண்டித்து எதிராக போராடுவதற்கு ஒருவர் கூட இல்லை. இந்த தளபதி நம்ம மக்களுக்காக, இந்த மக்களுக்காக களமிறங்கி இருக்காரு.
சிபிஐ விசாரணைக்கு கொடுத்துருக்காங்களா, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
சிபிஐ விசாரணை என்பதே கண் துடைப்பா தான் நான் பாக்குறேன். வந்து தமிழ்நாடு காவல்துறை இருக்கு, தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கும், இவர்கள் எடுக்க முடியாத நடவடிக்கையே சிபிஐ எடுக்கும் அப்படின்றத நம்ம எந்த அளவு நம்புறோம். இது என்னன்னா, இங்க இருந்து வழக்க சிபிஐக்கு மாத்தியாச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இது சிபிஐ இதே மாதிரி பலாயிரம் வழக்குகள் இருக்கு. கடந்த 24 பேர் அடிச்சு கொல்லப்பட்டாங்கல்ல, 24 பேருக்கும் தண்டனை கிடைச்சதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல? இல்ல. இதற்கு முன்பு 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்கல்ல, அப்போ வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. அந்த 13 பேரை சுட்டுக் கொன்னவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குன்னா இல்லவே இல்லை. அப்ப இதெல்லாம் வந்து கண் துடைப்பு தான். தமிழக அரசு இதை வந்து கண்டிப்பா இவர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கணும். இந்த 5 காவலர்களையும் பணி நீக்கம் செஞ்சிருங்க, நிரந்தர பணி நீக்கம். இது வந்து
இல்ல கூட்டணி கட்சிகள்லாம் வந்து சிபிஐக்கு கொடுத்தது வந்து சரியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
யார் சொல்றா?
திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் அப்படிதான் சொல்றாங்க, உடனடியாக நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல.
அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதான் அவங்கெல்லாம் வாங்குற காசு கூறாங்க. அவங்களுடைய கட்சி கொள்கை என்பது வேற. அண்ணன் திருமாவளவன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் கட்சி தொடங்கி தனியா அந்த சமூக நீதிக்காக இது பண்றாரு. ஆனா அந்த கட்சியை கொண்டு திமுக அட வச்சிருக்காரு. அதுக்கு பேசாம திமுக இருந்துட்டு போயிடலாமே. மாற்று கட்சின்னு ஒண்ணு வந்திருக்கிறது என்னன்னா அந்த மக்களுக்காக வந்திருக்கு. தளபதி இன்னைக்கு புதுசா கட்சி தொடங்கியிருக்காரு, ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, திமுகவோட கொள்கை எதிரியோட பாசிசர்களுடைய கூட்டு இல்லைன்னு இருக்காரு. காரணம் என்னன்னா, புதிதாக ஒரு கொள்கை எடுத்து முன் வச்சிருக்கோம். அதே கொள்கை அதே திருட்டு கட்சியிலோட இருக்கணும் அப்படின்னா புதிதாக ஒரு கட்சி துவங்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இன்னைக்கு திருமாவளவன் அண்ணன் சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா அவர் ஒரு 2 சீட்டு கூட கிடைக்குமான்றதுக்காக சொல்றாரு தவிர மக்களுக்கான குரலா அவர் இல்லவே இல்லை. முக்கியமாக அடித்தட்டு மக்களுக்கான குரலா அவர் இல்லவே இல்லை அப்படின்றத உண்மை.
இல்ல பிஜேபி கூட கூட்டணி இல்லை அப்படின்ட்டு தீர்மானம் நிறைவேற்றினாலும் மறுபடியும் மறுபடியும் ஊடகங்களும் மற்ற கட்சிகளும் பிஜேபி கூட கூட்டணி போவாங்கன்னு பேசிட்டு இருக்காங்களா, அதை பத்தி உங்களோட
காரணம் என்ன, பணபலமும் ஆட்சி அதிகாரமும் அவங்க கையில இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு தலையாட்டக்கூடிய ஒரு சாதாரண ஒரு நாய் பிஸ்கட் போட்டா எப்படி வாலாட்டமோ அந்த வேலையை தான் இந்த ஊடகங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கு. உண்மை என்ன அப்படின்றத எந்த ஊடகங்களும் சொல்றதே கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா
இல்ல மக்கள் மத்தியில எடுபடுமா? ஏன்னா 2019ல இருந்து திமுக வந்து பிஜேபி எதிர்ப்பை தான் அரசியலா பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா எடுபடாது, எடுபடாது, எடுபடாது.
அது நம்முடைய தாத்தா அப்பா காலத்துல எடுபட்டுச்சு. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு அரசியல்
இல்ல, கடந்த 5 வருஷத்துல வெற்றி பெற்றிருக்காங்கல்ல, 2024 தேர்தல் வரைக்கும் வெற்றி பெற்றிருக்காங்க.
அவர்களை எதிர்த்து ஒரு ஆளுமை, ஒரு சக்தி வரல. வந்தவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பணத்திற்காகவும் ஏதோ ஒரு பதவிக்காகவும் போய் ஒரு கட்சியில சேர்ந்துட்டாங்க. ஆனா தளபதி அப்படி கிடையாது. அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்காரு. அவர் உண்மையிலேயே அவருக்கு வந்து ஒரு பண பதவி ஆசை வந்திருந்ததுன்னா ஒரு கட்சியில போய் சேர்ந்திருந்தா துணை முதல்வர் கொடுத்துருப்பாங்கல்ல, அமைச்சர் கொடுத்துருப்பாங்க. எதுக்கு இவ்வளவு பெரிய கட்சியை தொடங்கணும்? அவர் இவ்வளவு சம்பாதிச்சாலும் இதுல இழக்கக்கூடிய சூழல் தான் வரும். ஒரு கட்சியில வந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவு தான் வரும். வந்து அப்ப தாண்டி வந்திருக்காரு. திமுக எதிர்த்து தைரியம் வந்திருக்காரு. இவ்வளவு மக்கள் ஆதரவு இருக்கு. இதுவரை வந்த யாருக்கும் இவ்வளவு மக்கள் ஆதரவு கிடையாது. முக்கியமா இளைஞர்கள் ஆதரவு கிடையாது.
திமுக எதிர்ப்பு மட்டுமே பேசுறீங்க, பிஜேபி எதிர்ப்பு மற்ற கட்சிகளை எதிர்க்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல பிஜேபி என்ற ஒரு கட்சியே கிடையாது, ஆட்சியிலே கிடையாது. ஆட்சியிலே இல்லாத பிஜேபி எந்த அதிகாரத்திலும் இல்லாத அவங்கள நம்ம ஏன் எதிர்க்கணும்? தமிழ்நாட்டுல என்னை ஆளக்கூடியது யாரு? நம்ம யாருக்கு வாக்களிச்சிருக்கோம்? இன்னைக்கு வாக்களிச்சதுக்கு இன்னைக்கு திமுக அரசு வாக்களிச்சிருக்கோம். அவங்க தான் ஆட்சியில இருக்காங்க. அவங்க இன்னைக்கு அராஜகமான கொடூரமான செயலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப அவங்கள தான் நம்ம எதிர்க்கணுமே தவிர நீங்க எல்லாத்துக்கும் பிஜேபி இன்னைக்கு 24 கஸ்டோடியல் இருந்து நடந்திருக்குல்ல. பிஜேபி திமுக ஒரு ஆதரவுல பேசுறாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க, யூபியில 500 நடந்திருக்கு அப்படின்னு ரொம்ப இந்த 24 ரொம்ப கொச்சப்படுத்தி பேசுறாங்க. 23 உயிர்ன்றது பெரிய விஷயம் இல்ல, யூபியில 500 நடந்திருக்கு, இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு.
இல்ல, மற்ற மாநிலங்களை விட இங்க வந்து பரவாயில்ல அப்படின்னு அவங்களோட கருத்தை சொல்றாங்க.
நம்ம தமிழ் இது எப்படி இருக்குன்னா, 35 மார்க் எடுக்க ஒருத்தன் பாருங்க, ஒருத்தன் 20 மார்க் எடுக்கிறான்னு சொன்னா எவ்வளவு கேவலமான விஷயம். நம்ம 100 மார்க் எடுக்கணும். தமிழ்நாடு நீங்க பாத்தீங்கன்னா வெளிநாடுகள் கூட கம்பேர் பண்ணுங்க. நீங்க வந்து ஊபி கூட கம்பேர் பண்ணீங்கன்னா காமராஜர் படிக்க வச்சு இன்னைக்கு நம்மளை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு. அப்ப அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாம இந்த அரசு தவறிட்டு, அவ்வளவுதான். இதுக்கு முன்ன ஆண்டா திராவிட கட்சிகள் தவறிட்டாங்க. காமராஜர் இவ்வளவு பள்ளிகளை கொண்டு வந்து படிக்க வச்சார்ல, இப்ப அதை 100க்கு கொண்டு போயிருக்கணும். அவர் ஒரு 35% நம்மளை உயர்த்திருக்காரு கல்வியில, அதை 100 ஆக்கியிருக்கணும். நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? அதே இடத்துல தான் வச்சிருக்கீங்க.
இல்ல, காமராஜருக்கு பிறகு திமுக அதிமுக கட்சிகள் ஆண்டிருக்கு, நாங்க தான் வந்து திராவிட கட்சிகள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நீங்க என்ன வந்து புதுசா செய்ய போறீங்கன்னு கேக்குறாங்க.
என்ன செஞ்சிருக்கீங்கன்றதை காட்டுங்க. அப்புறம் ஏன் இலவச பேருந்து விட்டுருக்கீங்க? நீங்க தான் சொல்றீங்க இலவச பேருந்து விட்டுருக்கோம். பல பெண்கள் வந்து அதுதான் அவங்க தான் சொல்றாங்க, வாக்குமூலம் அவங்க தான் கொடுக்குறாங்க.
இல்ல, பெண்கள் மத்தியில வரவேற்பு இருக்கு தானே அது. இல்ல, 1000 ரூபா வந்து
அதான் அதை உடனே சொல்றேன், அதான் அவங்களே வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இலவச பேருந்துல பெண்கள் பயணம் பண்றாங்கன்னு சொல்றாங்கல்ல. இப்ப நான் என்ன சொல்றேன், 10 ரூபா டிக்கெட்டு கூட கொடுத்து பயணம் பண்ணாத முடியாத அளவுக்கு அந்த பெண்களை வச்சது யாரு? அது அவங்க தான் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. பெண்களால 10 ரூபா டிக்கெட் கூட கொடுத்து போக முடியலன்னு சொல்றாங்கல்ல. அப்ப இந்த நிலைக்கு ஆளாக்குனது யாரு?
இல்ல 1000 ரூபா வந்து திமுக கொடுக்குது, 1500 ரூபா எடப்பாடி தருவேன்னு சொல்றாரு அவரு.
அவங்க தானே. 1000 ரூபா சொல்றாங்க. அதுதான் சொல்றேன். இப்ப 1000 ரூபாய்க்கு இந்த மக்கள் கையேந்தி நிக்கிறேன்னா அந்த சூழலுக்கு கொண்டு வந்தது யாரு? பொருளாதார வழக்கலன்னு அர்த்தம். மக்கள் பொருளாதாரத்துல முன்னேறல. மற்ற மாநிலங்கள் போனீங்கன்னா அங்க அடிப்படை சம்பளமே 12,000 15,000 ரூபாய். நீங்க கர்நாடகாவோ கேரளாவோ போங்க, இங்க 6,000 ரூபாய்க்கு வேலை பார்க்கக்கூடிய அவல நிலை இருக்கா? பெண்கள் வந்து வெறும் 6,000 ரூபாய்க்கு வேலை பார்க்கறாங்க.
இல்ல, இந்த 1000 ரூபாயோ இல்லைன்னா பஸ்ஸுக்கு போற காசையோ சேமிக்கும் போது அதை இன்னொரு இடத்துல பயன்படுத்துறாங்க பெண்கள்னு சொல்றாங்க.
இப்ப நாங்க என்ன சொல்றோம், நீங்க இந்த இலவசம் கொடுக்குற பிறகு அவங்களுடைய சம்பளத்தை உயர்த்தி கொடுங்க, பொருளாதார முன்னேற்றத்திற்கு அந்த செலவு பண்ணுங்கன்ற. எத்தனை நாள் நீங்க கையேந்த வைப்பீங்க? இது ஒரு மக்களை கையேந்த வைக்கக்கூடிய நிலை தானே. 1000 ரூபாய்க்கு நான் உங்களை கையேந்திட்டே நிக்கணுமா?
இல்ல, இப்ப லேப்டாப் மாதிரியான திட்டங்கள் வந்து மிக முக்கியமான ஒரு திட்டங்கள் சொல்றாங்க.
நான் கேட்கறேன்.
ஏன்னா படிப்புக்கு மாணவ மாணவிகள் வந்து லேப்டாப் இப்போதைக்கு கொடுக்கறது இல்ல.
லேப்டாப்பை கண்டிப்பா நம்ம வரவேற்கிறோம். லேப்டாப்ல வந்து எதுவுமே நல்ல திட்டங்களை நம்ம வரவேற்க தான் செஞ்சிருக்கோம். நல்ல திட்டங்களை என்னைக்குமே இது கிடையாது. சைக்கிள் கொடுத்ததை நம்ம வரவேற்கிறோம், அதெல்லாம் நம்ம எதிர்க்கவே இல்லை. நம்ம நீங்க டிவி கொடுத்ததை நம்ம எதிர்க்கிறோம். ஏன்னா எல்லாரையும் வந்து நீங்க குடிக்க வச்சு நீங்க நாசம் பண்ணி எதிர்க்கிறோம். சினிமாக்குள்ள கொண்டு வந்து நீங்க நாசம் பண்றீங்க எதிர்க்கிறோம். எதுக்க வேண்டியது எதிர்க்கிறோமே தவிர நல்ல திட்டங்களை நம்ம வரவேற்கிறோம். இங்க காலை உணவு திட்டம் இருக்கும்.
இல்லப்பா, டிவி வந்து செய்திகள் பாக்குறதுக்கு பயன்படுத்தலாம்ல, மக்கள் வந்து செய்தியை.
செய்திகள் பாக்குறதுலாம் பயன்படாது. கலைஞர் தொலைக்காட்சி அவங்களுடைய தொலைக்காட்சியை உயர்த்துவதற்காக அந்த டிவியை ஒண்ணுமே பார்க்கல. இப்ப என்ன பண்ணலாம், கருணாநிதி அவர்கள் முடிவு பண்ணாரு, கலைஞர் டிவியை ஒண்ணுமே பார்க்கல, கூடு எல்லா வீட்டுக்கும் டிவி கொடுத்து கலைஞர் டிவி கொடுத்தாரு. அந்த டிவி பேர் கலைஞர் டிவி. நீங்க அதை தொடங்குனதே தப்பு முடியல. அரசுன்னா கொடுக்கணும். அந்த பணம் கலைஞருடைய செலவுல கொடுத்ததா?
இல்ல, அதிமுக திட்டங்களும் அம்மா அப்படிங்கிற பெயர்ல தானே வருது.
இல்ல இல்ல, அதையும் நம்ம எதிர்க்க தான் செய்யறோம். எந்த திட்டமா இருந்தாலும் அரசுன்னு வைங்க. நாளைக்கு தளபதி அவர்கள் வந்தாலும் ஆட்சி செஞ்சாலும் நம்மளுடைய கோரிக்கை என்பது அரசு. மக்கள் வரி பணத்துல ஒரு ரூபாய் செலவு பண்ணாலும் அது அரசு திட்டமா தான் இருக்கணுமே தவிர தனிநபருடைய பெயரை யாருடைய பெயரும் போடக்கூடாது என்பது.